ஆன்ம திட்டத்துல எல்லாமே திட்டம் போட்டு வரோம். அப்ப அதுல இன்னொன்னு ஒண்ணு போட்டுக்கிறாங்கன்னா, நம்ம எத்தனை எத்தனை வருஷம் வாழ்வோங்கிறது கூட திட்டத்துல இருக்கும். அதுல சரி ஒரு எண்பது வருஷம் வாழ்வோம் அப்படின்னு சொன்னா இடையில ஒன்று ரெண்டு எக்ஸிட் பிளான் இருக்கும். அதாவது அந்த எண்பதாவது வயசுல தான் இறக்கணும்ட்டு இல்ல, அதுக்கு முந்தி ஒரு ஆப்ஷன், ஒரு நாற்பதாவது வயசுல ஒரு ஆப்ஷன், சின்ன குழந்தையில ஒரு ஆப்ஷன், அப்படி ஏதாவது ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கலாம். அப்போ ரெண்டோ மூணு எக்ஸிட் பிளானோட தான் வருவாங்க எல்லா ஆத்மாக்களும். இதே இதே ஆன்மா, டேவிடோட ஆன்மா அஞ்சு வருஷம் கழிச்சு திருப்பி அதே குடும்பத்துல ஒரு குழந்தையா பிறக்கிறார். காரணம் என்னன்னா, இப்பத்தான் அந்த குடும்பம் அவருக்கு உகந்த சூழ்நிலையை கொடுக்கிறது. அவருடைய ஆன்ம திட்டத்தின்படி அவருக்கு வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியும் இருக்குது, அம்மா அப்பா ரெண்டு பேரும் தியானிகள், அதுக்கப்புறம் நல்ல செல்வமும் இருக்குது. அதுக்கப்புறம் ஏற்கனவே ஒரு குழந்தையை இழந்ததுனால இந்த அம்மாக்கு அந்த குழந்தை மேல அந்த அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே அளவற்ற அன்பு, அந்த அளவுக்கு அன்கண்டிஷனல் லவ், அவ்வளோ பேரண்டல் லவ் அவருக்கு கிடைக்கிறது. அப்போ இப்படித்தான் இந்த சோல் வந்து நிறைய எக்ஸிட் பிளானை வைத்துக் கொண்டுதான் வருகிறது. வயிற்றுல எதுவும் பிரச்சனைகள் வரலாம், டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸ்ல அப்படி எதுவும் வரலாம். இப்படியாக நம்முடைய நெகட்டிவ் உணர்வுகள் உணர்வுகள் வந்து நமக்கு நம்மளுடைய பிசிக்கலா நமக்கு வியாதியை கொண்டு வருது. நம்ம எல்லோருக்கும் தெரியும், தியானம் செய்யும் போது இந்த ரெண்டு விதமாக தியானம் ரெண்டு விதமா வேலை செய்யறது. அதாவது விஸ்வ சக்தி நமக்கு உடல்ல போறது. முதல்ல உடல்ல போய் அந்த எனர்ஜி பாடிக்கு போய் அங்க எல்லா நாடிகளையும் நரம்புகள்லாம் சுத்தரிக்கிறது. பிரபஞ்சத்திற்கும் பிதாமக பிரம்மஸ்ரீ பத்ரிஜி அவர்களுக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கு இணைந்திருக்கும் ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை கூறிக்கொண்டு, பிஎம்சி நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். அவர் பண்றப்போ கொஞ்சம் வந்து அவர் மேனேஜர் திட்ட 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 இவருக்கும் கான்பிடன்ஸ் குறைஞ்சு கொண்டு போகலாம். குறைஞ்சு கொண்டு போன உடனே இவருக்கு வந்து எதிர்த்து போ பேசுறதுக்கு தைரியம் இருக்காது, ஒரு பயம் வந்துடும். அப்போ இவர் என்ன செய்வார்னா, அந்த மேனேஜரை பத்தி மேனேஜருக்கு நேரடியா பதில் சொல்ல முடியாம அவரை பத்தி தன்னுடைய காலீக்ஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்றது, குற்றம் குறை சொல்றது, பாத்தியா இவன் அப்படி செஞ்சுட்டான் அப்படி பண்ணிட்டான்னு சொல்லி நமக்கு வந்து அவங்கள்ட்டேருந்து ஒரு சிம்பத்தியை பெறுறது. அப்ப இதுல என்ன போறது, தாழ்வு மனப்பான்மை போறது. சரியா? அவர் வந்து கொஞ்சம் செல்ஃப் கான்பிடன்ஸ் குறைஞ்சு தாழ்வு மனப்பான்மையில போய் இந்த செல்ஃப் சிம்பத்தி, மத்தவங்க ஒரு சிம்பத்தி பண்றது அதை சந்தோஷப்படுறார் அந்த மாதிரி. அப்ப இது நம்ம ஒரு ஒரு பிரச்சனை நமக்கு வர்றப்போ அந்த ஃப்ரீ வில்ல வச்சு ரியாக்ட் பண்றோம். அந்த ஃப்ரீ will தான் நம்ம என்ன மாதிரி அதுக்கு அந்த சிச்சுவேஷனுக்கு ரியாக்ட் பண்றோமா இல்லாட்டி ரெஸ்பாண்ட் பண்றோமா அப்படிங்கிற பொறுத்தது. அப்ப இவர் வந்து இதுல ரியாக்ட் பண்றார். ரியாக்ட் பண்றப்போ அவரை பத்தி குத்தம் குறை சொல்றார் மத்தவங்கள்ட்ட. அப்ப அது வந்து என்ன நடக்கிறது, குத்தங்குறை மத்தவங்களை பத்தி காசிப் பண்றது, குத்தம் குறைஞ்சு அவங்க நமக்கு தப்பு பண்ணியிருந்தா கூட அதை போய் எல்லாருக்கும் போய் சொல்லிக்கொண்டே இருக்கிறதுனால நெகட்டிவ் எனர்ஜி அது இல்லையா? அப்போ அவர் நெகட்டிவ் எனர்ஜி செய்யறது. அதுக்கப்புறம் இவர் என்ன செய்யறாருன்னா, மேனேஜர் ஒரு நாளைக்கு இவர்கிட்ட கேட்கிறார், இப்படி வந்து என்னுடைய எம்டிக்கு நான் ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும், ஒரு அவசரமா இருக்கு, நான் மறந்துட்டேன், அதை வந்து தயவு செய்து இன்னைக்கு வந்து ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் வேலையில இருந்து ஓவர் டைம் பண்ணி இந்த இந்த ரிப்போர்ட் எனக்கு தந்துட்டு போறியா, நான் இன்றைக்கு நாளைக்கு காலம்பர ஃபர்ஸ்ட் திங் அவரோட டெஸ்க்ல இருக்கணும் அந்த ரிப்போர்ட் அப்படின்னு அவர் கேட்கறப்போ, இவங்க என்ன, தேவன் என்ன சொல்றாருன்னா, இவர் சொல்லுவார், மேனேஜர் பழி வாங்குறார், இதுதான் இதுதான் நமக்கு நல்ல சான்ஸ், நல்ல சார்ட்டுன்னு சொல்லிட்டு இவர் சொல்றார், இல்ல இல்ல என்னால முடியாது, நான் வந்து என்னோட குழந்தைய ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும், டாக்டர்கிட்ட கூட்டின்னு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு ஒரு ஸ்டாஃபா இருந்து கோஆபரேட் பண்ண வேண்டிய விஷயத்தை கூட பண்ணல. அவர் பொய்க்கு சொல்றார், உண்மையா அவருக்கு இல்ல. அப்போ இதுல இப்படி பண்றப்போ இதுல எத்தனையோ பேட் திங்ஸ் செய்யறார். Judgement, bad judgement, gossiping, complaining, அதுக்கப்புறம் not கோஆடி கோஆபரேட்டிங். அப்போ தன்னுடைய தொழில் தர்மத்தையும் செய்யல. ஏன்னா அவருக்கு உண்மையா வீட்டுக்கு போகணும் அவசரம்னு சொன்னா பரவாயில்ல, நம்ம தொழில் தர்மத்தை ஒழுங்கா செய்யணும், அதுவும் செய்யல. அப்ப இப்படி நிறைய பிழைகள் செய்துட்டு போறார். இது ஒரு ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா, அதுதான் இந்த ஆன்மா திட்டத்துல நம்ம என்ன மாதிரி இதுல இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இவர் ஒரு பாடமும் கத்துக்கல. எனிதிங் அவர் நிறைய கர்மாவை தான் செய்துட்டார். ரெண்டாவது ஆப்ஷன்ல அவர் என்ன செய்யறாருன்னா, இவர் வந்து மேனேஜர் சத்தம் போடுறார், இவருக்கு கொஞ்சம் அப்செட்டா இருக்கு. அப்புறம் இவர் தீர யோசிக்கிறார், மேனேஜருக்கு ஏதோ ப்ரெஷர், அவருக்கு வீட்டுல ப்ரெஷரோ எம்டி ஏதோ ப்ரெஷர் கொடுக்குறாரோ தெரியல. அதுவும் இல்லாம ஒரு சமயம் அவருக்கே சில குற்றம், எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கான்பிடன்ஸ் குறைவா இருக்கலாம், அதனாலதான் என்ன ஒரு சமயம் இப்படி எப்போதும் வந்து மட்டம் தட்டிட்டே இருக்காரோ தெரியல, ஏன்னா எனக்கு கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சிருது, நான் வந்து அவரோட நல்லா செய்துட்டேன்னா எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சு அவரோட வேலைக்கு போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல செய்யறாரோ தெரியல, ஆனாலும் அவர் ஒரு ஆத்மா தானே, அவர் ஒரு நல்லவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு, சாரி நல்லவர்னு சொல்ல தேவையில்லை, அவர் ஒரு ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து மேனேஜர்கிட்ட போய் கேட்கிறார். மரியாதையா சொல்றார் மேனேஜர்கிட்ட, நீங்க எனக்கு நான் வந்து என்னோட முடிஞ்ச அளவுக்கு செய்யறேன், எனக்கு தெரிந்த விஷயத்த நான் அழகா எனக்கு தெரிஞ்ச அளவுல செய்யறேன்னா நீங்க இதுல தப்புன்னு சொல்லி எப்போது நீங்க குத்தம் கண்டுபிடிக்கிறீங்க, எனக்கு அது எனக்கு ஹேண்டில் பண்ண முடியாம இருக்குது, மத்தவர்களுக்கு முன்னாலே என்ன அவமானப்படுத்துறது எனக்கு தாங்க முடியாது, இனிமே தயவு செய்து இப்படி நடந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி மரியாதையா அப்படி சொன்னாங்கன்னா he standing up for himself. தன்னுடைய செல்ஃப் கான்பிடன்ஸ், எனக்கு என்னுடைய செல்ஃப் கான்பிடன்ஸ் அவர் காட்டிட்டாருன்னு அர்த்தம். இப்ப இதுல தான் இந்த பாடத்தை அவர் கற்றுக்கொண்டுட்டார். அப்ப இந்த பாடத்தை அவர் கற்றுக்கொண்டோன்னே என்ன நடக்கும்னா, அந்த சுச்சுவேஷன் திருப்பி ரிப்பீட் ஆகாது அவரோட லைஃப்ல. இப்போ மேனேஜரும் இவரை ரெஸ்பெக்டா நடத்துவார் இனிமே. அப்போ இப்படித்தான் வந்து இது ஒரு சினாரியோ. இப்போ இதுல இந்த பாடத்துல என்ன மாதிரி கற்றுக்கொள்றது, ஃப்ரீ will இல்ல என்ன மாதிரி யூஸ் பண்றது, இந்த மாதிரி இதுல பாக்குறோம். அடுத்தது இன்னொரு கேஸ்ல வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஆன்ம திட்டத்துல எல்லாமே திட்டம் போட்டு வரோம். அப்ப அதுல இன்னொன்னு ஒண்ணு போட்டுக்கிறாங்கன்னா, நம்ம எத்தனை எத்தனை வருஷம் வாழ்வோங்கிறது கூட திட்டத்துல இருக்கும். அதுல சரி ஒரு எண்பது வருஷம் வாழ்வோம் அப்படின்னு சொன்னா இடையில ஒன்று ரெண்டு எக்ஸிட் பிளான் இருக்கும். அதாவது அந்த எண்பதாவது வயசுல தான் இறக்கணும்னு இல்ல, அதுக்கு முந்தி ஒரு ஆப்ஷன், ஒரு நாற்பதாவது வயசுல ஒரு ஆப்ஷன், சின்ன குழந்தையில ஒரு ஆப்ஷன், அப்படி ஏதாவது ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கலாம். அப்போ ரெண்டோ மூணு எக்ஸிட் பிளானோட தான் வருவாங்க எல்லா ஆத்மாக்களும். ஏனென்றால் அந்த அவர்களுடைய பிளானின் படி இந்த வாழ்க்கை போகலைன்னு சொன்னா நம்ம வந்து சரி ஒரு எக்ஸிட் வர்றப்ப அந்த எக்ஸிட்ல கிளம்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி செய்யறதுக்காகத்தான். மறுபடியும் இதுல சொல்ல விரும்புகிறேன், சூசைட் தற்கொலை என்பது எக்ஸிட் பிளான் இல்ல, அது அது வந்து ஒரு பிளானே இல்ல, அது அது வந்து செய்யக்கூடிய கூடாத ஒன்று, அது ஆன்ம திட்டத்திலே இல்ல. அதுக்கு வரக்கூடிய கர்மா வந்து மிக மிக அதிகமானது. ஒரு தடவை தற்கொலை ஒரு ஒரு தடவை வாழ்க்கையில தற்கொலை பண்ணினாங்கன்னா அதே பிரச்சனை அடுத்த அடுத்த பிறவியில பத்து மடங்கு அதிகமா வரும் அது. அப்ப அந்த மாதிரி அதனால தற்கொலை வந்து is not an exit plan. அதை சொல்ல விரும்புகிறேன் மாஸ்டர். இப்போ அந்த இந்த இதை ஒரு இன்னொரு கேஸ்ல பார்ப்போம். என்னன்னா அதுல வந்து நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, அது டேவிட்னே வச்சுப்போம். அவர் குழந்தையா பிறக்கிறார். அவரோட பாடம் என்னதுன்னா, ஒரு ஒரு குடும்பத்துல நல்ல பேரண்டல் லவ், அதாவது அந்த பெற்றோர்களின் அன்பு நிறைய இருக்க வேண்டும். அந்த ஸ்பிரிச்சுவலாவும் க்ரோ பண்ண வேண்டும். ஸ்பிரிச்சுவல் ஃபேமிலியில இருக்கணும், ஸ்பிரிச்சுவாலிட்டியும் வரணும். அதுக்கு ஆப்ஷன் அங்க ஸ்பிரிச்சுவலா க்ரோ பண்றதுக்கு அந்த குடும்பத்துல வசதி இருக்கணும். அப்புறம் நிறைய நல்ல செல்வ செழிப்பாகவும் இருக்கணும். இதுதான் அவருடைய பிளான். இவருடைய அந்த இதைத்தான் நமக்கு பிளானா வச்சுட்டு இருக்காரு. அப்போ அது ஒரு ஒரு ஃபேமிலியில பிறக்கிறார். அதுல அந்த அம்மா அப்பா வந்து நல்லா படிச்சிருக்காங்க. ஆனா அவங்க அவ்வளோ பெரிய மோட்டிவேஷனா இருக்கல, பெரிய மோட்டிவேட்டடா ஃபேமிலியா இல்ல. அப்போ ஒரு சாதாரண அவ்வளோ பெரிய பண வசதி அவ்வளோ இல்ல அந்த குடும்பத்துல. அப்ப டேவிட் அங்க குழந்தையா பிறந்துட்டார். பிறந்து ஒரு மூணு வருஷம் ஆறுது. மூணு வருஷம் கழிச்சு டேவிட் வந்து இறந்து போயிடுறார் ஒரு ஆக்சிடென்ட்ல. அப்போ இது என்ன நடக்குதுன்னா, இந்த ஆக்சிடென்ட் நடந்து இறந்து போன உடனே டேவிட் வந்து அந்த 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 குடும்பத்துல பிறந்து வளரணும்னு நினைச்சா இந்த இது சூழ்நிலை தனக்கு சரியாக இல்ல அப்படிங்கறதுனால வாழ்க்கையை முடித்து கொண்டு விட்டார். அந்த ஃபர்ஸ்ட் எக்ஸிட் பிளான்ல கிளம்பி போயிட்டார் அவர். அப்புறம் இவர் இந்த இந்த விபத்துக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா, அந்த குடும்பத்துல அவங்க அம்மா வந்து ரொம்ப டிப்ரெஷன்ல போறாங்க, ரொம்ப கவலை, அப்படி மூணு வயசு குழந்தை போயிடுதே ஆக்சிடென்ட்ல அப்படின்ட்டு. அப்புறம் தகப்பனாருக்கு வந்து இதை பார்க்க தாங்க முடியல, அவருக்கும் சரியான துக்கம் தான். ஆனா அத மனைவியும் வேற துக்கத்துல இருக்காங்க. இதை சகிக்க முடியாம அவர் வந்து தனக்கு தெரிந்த விஷயத்துல ஒரு மாதிரி அவர் என்ன செய்யறாருன்னா, தன்னோட வேலையில தன்னோட பிசினஸ்ல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்ல டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுல மனசை செலுத்துறார். என்ன அந்த கான்சென்ட்ரேஷன் இல்லாட்டா தனக்கு துக்கம் தாங்க முடியலன்னு சொல்லி அந்த எனர்ஜி முழுக்க அவர் வந்து தன்னோட பிசினஸ்ல போடுறாரு அவர். அப்புறம் அம்மா வந்து அவங்களுக்கு டிப்ரெஷன்ல இருக்கிறோன்னே யாரோ வந்து சொல்றாங்க, நீங்க வந்து இப்படி கவலையிலே இருக்காதீங்க, நீங்க வந்து மெடிடேஷன் எல்லாம் பண்ணுங்க, அது நல்லதா இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே இவங்க வந்து ஆன்மீக பாதையில வராங்க அந்த அம்மா. அப்ப ஆன்மீகத்துல வந்துடுறாங்க, மெடிடேஷன் எல்லாம் பண்ணி அந்த ஆன்மீகத்துல நல்லா முதிர்ந்து கொண்டு போறாங்க. அப்ப அந்த ஹஸ்பண்டும் வந்து பிசினஸ்ல நல்லா செய்யறதுனால நல்லா பிசினஸ்ல நிறைய லாபம் வருது, பிசினஸ் ஓஹோ ஓஹோன்னு போறது. அப்போ அவருக்கு நல்ல பணம் நிறைய செல்வ செழிப்பெல்லாம் நிறைய வந்துருத்து அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அவங்க வந்து அவரும் வந்து மனைவி வந்து ஆன்மீக பாதையில போனோடனே அவரும் வந்து ஆன்மீக பாதையில வரார். அதெல்லாம் சேர்த்து நல்ல சந்தோஷமான ஒரு ஆன்மீக வழியில நல்ல செல்வ செழிப்பான குடும்பமா இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு இந்த குழந்தை போன துக்கத்தை கூட இந்த ஆன்மீக வந்ததுனால அவங்களுக்கு கொஞ்சம் மறந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் இதே இதே ஆன்மா, டேவிடோட ஆன்மா அஞ்சு வருஷம் கழிச்சு திருப்பி அதே குடும்பத்துல ஒரு குழந்தையா பிறக்கிறார். காரணம் என்னன்னா, இப்பதான் அந்த குடும்பம் அவருக்கு உகந்த சூழ்நிலையை கொடுக்கிறது. அவருடைய ஆன்ம திட்டத்தின்படி அவருக்கு வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியும் இருக்குது, அம்மா அப்பா ரெண்டு பேரும் தியானிகள், அதுக்கப்புறம் நல்ல செல்வமும் இருக்குது. அதுக்கப்புறம் ஏற்கனவே ஒரு குழந்தையை இழந்ததுனால இந்த அம்மாக்கு அந்த குழந்தை மேல அந்த அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே அளவற்ற அன்பு, அந்த அளவுக்கு அன்கண்டிஷனல் லவ், அவ்வளோ பேரண்டல் லவ் அவருக்கு கிடைக்கிறது. அப்போ இப்படித்தான் இந்த சோல் வந்து நிறைய எக்ஸிட் பிளானை வைத்துக் கொண்டுதான் வருகிறது. இப்படியாக நமக்கு இதைத்தான் வந்து நம்ம ஆன்ம திட்டத்தில இருந்து இப்படி ஆன்மாக்கள் திட்டம் போட்டு என்ன மாதிரி இந்த இதுக்கு வராங்க, அதுல என்ன என்ன பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த ஒண்ணு சொல்ல விரும்புறேன் என்னன்னா, தியானத்தின் மூலம் கர்மாவை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அது எப்படிங்கிறத ஒரு சின்ன விளக்கமா பார்ப்போம். ஏன்னா இந்த கேள்வி எனக்கு கூட வந்தது முந்தி. இப்போ ஒரு வியாதி அப்படின்னு சொன்னா நமக்கு வியாதிகள் வந்து உம் வர்றது ரெண்டு விதமா வரலாம். ஒன்று, நம்முடைய கர்ம வினையின் மேல நம்ம அதை சூஸ் பண்ணுவோம். சூஸ் பண்ணி எனக்கு இந்த வியாதி வரட்டும், இல்லாட்டா நமக்கு இந்த ஒரு கால் வலியோ ஏதோ ஒரு ஏதோ ஒரு வியாதி வருதுன்னு சொல்லி இந்த கர்மாவின் அடிப்படையில் நம்ம எடுத்துக்கொள்வோம் அதை. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன சொன்னா, நாம ஏற்கனவே சொன்னேன், அந்த கர்மா வந்து நம்முடைய எனர்ஜி பாடியில ஸ்டோர் பண்ணிட்டு வரோம் நம்ம இங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னா, நாம் என்ன மாதிரி வாழ்க்கையை இங்க வாழறோமோ, என்ன மாதிரி நெகட்டிவ் உணர்வுகள்ல இருக்கிறோமோ அதன்படி நமக்கு வந்து எனர்ஜி பாடியில வந்து பிளாக்கேஜஸ் வரும். இப்போ ஒரு குற்ற உணர்வு அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப குற்ற உணர்வுலேயே இருந்தா என்ன அர்த்தம்னா, நமக்கு ஒரு குற்ற உணர்வு நம்ம இருக்கிறோம்னா நம்மள நமக்கு எப்போ என்ன நமக்கு ஒரு பனிஷ்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறோம்னு அர்த்தம். இந்த குற்ற உணர்வு ஐ டன் ராங் அப்படின்னு குற்ற உணர்வுனா பனிஷ்மெண்ட் வேணும்னு நம்ம நினைக்கிறோம்னு அர்த்தம். அப்படின்னா பிரபஞ்சம் என்ன செய்யுது, நமக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறது. இந்த ஃபார்ம் ஆஃப் என்ன நடக்குதுன்னா, நம்ம எனர்ஜி பாடியில வந்து நமக்கு பிளாக்கேஜஸ் வருது. அப்போ இப்போ பொறாமை பொறாமையிலேயே இருந்தோம்னு சொன்னா, பொறாமை உள்ள இருந்ததுன்னா சில சமயம் அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து நம்முடைய எனர்ஜி பாடியில போய் அது வந்து பிசிக்கலா எந்த பாடிக்கு போகும்னா, நமக்கு நம்முடைய வயிற்றுல எதுவும் பிரச்சனைகள் வரலாம், டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸ்ல அப்படி எதுவும் வரலாம். இப்படியாக நம்முடைய நெகட்டிவ் உணர்வுகள் உணர்வுகள் வந்து நமக்கு நம்மளுடைய பிசிக்கலா நமக்கு வியாதியை கொண்டு வருது. நம்ம எல்லோருக்கும் தெரியும், தியானம் செய்யும் போது இந்த ரெண்டு விதமாக தியானம் ரெண்டு விதமா வேலை செய்யறது. அதாவது விஸ்வ சக்தி நமக்கு உடல்ல போறது முதல்ல உடல்ல போய் அந்த எனர்ஜி பாடிக்கு போய் அங்க எல்லா நாடிகளையும் நரம்புகள்லாம் சுத்தரிக்கிறது. எங்கெங்க பிளாக் இருக்கோ அங்க ஹீலிங்க கொடுக்கறது. அங்க ஒரு ட்ரீட்மெண்ட் ஹீலிங் கொடுத்த உடனே அந்த பிளாக்கேஜஸ் போறது. இப்போ அந்த சக்கராஸ் எல்லாம் பேலன்ஸ் பண்றது அப்படின்னு தெரியும் தானே. அப்ப அது அந்த விதமாக எல்லாத்தையும் சமப்படுத்துறது. அப்ப தியானத்தின அந்த எனர்ஜி போறப்போ நமக்கு அதை செய்யுது. அப்போ தியானம் செய்யும் போது நம்முடைய வைப்ரேஷனல் ஃப்ரீக்குவன்சி அதிகரிக்கிறப்ப நம்ம வந்து இந்த நெகட்டிவ் உணர்வு எல்லாம் விட்டு கொஞ்சம் அந்த தியானம் செய்யும்போது பாசிட்டிவ்னஸ்ல கொஞ்சம் கூடி கூடி கொண்டு போவோம். ஆனால் இதை முக்கியமாக இதுல செய்ய வேண்டும் என்ன நினைக்க நினைவு கூற வேண்டும் என்னென்றால், தியானம் செய்வது மட்டும் இல்ல, தியானம் செய்யும் போது நமக்கு எனர்ஜி எல்லாம் வருது, எல்லாம் சுத்தரிக்கிறது சொல்றோம். அதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு ஒரு மணி நேரம் தியானத்தை டெய்லி பண்றோம். பண்ணினதுக்கு அப்புறம் திருப்பியும் அந்த அந்த குற்றம் சாட்டுறதும் அந்த குற்ற உணர்வும் மத்தவங்களை பத்தி காசிப் பண்றதும் இந்த மாதிரியே பண்ணி கொண்டிருந்தா அதுல தீர்வு வராது நமக்கு. அப்போ தியானம் செய்யறதுனால நம் நல்லது வருதுன்னு சொல்றாங்கன்னா, தியானம் செய்கிறோம் என்றால் தியானியாக வாழ வேண்டும். தியானி மாதிரி எப்போதும் அந்த தவறுகளை செய்யக்கூடாது. அப்போ அதன் மூலமாக நமக்கு அந்த பிளாக்கேஜஸ் போறதுனால நமக்கு வியாதி போறது. அடுத்தது அதோடு இல்லாம தியானம் செய்யும் போது தாட் பேட்டர்ன்ஸும் மாற வேண்டும் இல்லையா? அதைத்தான் நான் சொல்லியிருக்கேன். அப்புறம் அடுத்தது தியானம் செய்ய செய்ய நமக்கு அந்த ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு கூடி நம்ம தியானம் செய்யும் போது நம்முடைய ஆன்மாவோடு இணைந்து நம்முடைய இன்டுவிஷன்ஸ் எல்லாம் வர்றது. அப்ப தியானம் செய்ய செய்ய நமக்கு ஞானம் வர்றப்போ இந்த வாழ்க்கை ஒரு நாடகம், இது வந்து நாம தேர்ந்தெடுத்து நாம திட்டம் போட்டு வந்த வாழ்க்கை தான் இது, அதனால இதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இதை பத்தி நாம் கவலைப்பட வேண்டாம் என்ற அந்த புரிந்துணர்வோடு இருக்கும்போது நம்ம ஒரு ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணும் போது, இப்படி மேனேஜர் சத்தம் கொடுக்குறாங்க, யாரோ இது பண்றாங்கன்னு சொன்னா, அந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணும்போது நம்ம ஆன்மாவோட இன்டுவிஷனின் படி நம்ம சரியான முடிவு எடுப்போம். அதுக்கு ரியாக்ட் பண்ணாம சரியான ரெஸ்பாண்ட் பண்றப்போ அந்த பாடத்தை நாம் கற்றுக்கொண்டு விடுவோம். அந்த பாடத்தை கற்றுக்கொண்டாச்சுன்னா அந்த அந்த சாப்டர் பினிஷ்டு, அந்த ப்ராப்ளம் திருப்பி வராது. அப்போ அப்போ அந்த கர்மா முடிஞ்சுது இல்லையா? அப்ப தியானம் பண்றதுனால நமக்கு அந்த ஞானம் வர்றதுனால நமக்கு அந்த இன்டுவிஷன் வர்றதுனால சரியான முறையில் நடக்கிறதுனால அந்த கர்மா போய்விடுறது போய்விடுகிறது நமக்கு இல்லையா? அப்போ ஒரு ஒரு ஒருத்தரோட வாழ்க்கையில வந்து அதே ப்ராப்ளம் சேம் ப்ராப்ளம் திரும்ப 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 வர்றதுன்னா அதுல ஏதோ ஒரு பாடம் கற்றுக்கொள்ளவில்லைன்னு அர்த்தம். அதுக்கு பிறகு நம்ம இந்த தியானத்துல வந்ததுக்கு அப்புறம் சஜ்ஜன சாங்கத்தியம் சுவாத்தியாயத்து மூலம் ஞானம் வர்றது. அதுக்கப்புறம் நம்ம சர்வீஸ் மைண்டடா சர்வீஸ் எல்லாம் பண்றப்போ அந்த அந்த ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நம்ம வியாதியா கர்மாவில வியாதியா கொண்டு வந்தோம்னு சொன்னோம் இல்லையா, அந்த வியாதியை கூட நம்ம ஏற்றுக்கொள்வோம். சரி, இது நமக்கு வந்தது இதுதான் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை குறையிறப்போ அதுல கொஞ்சம் அந்த வீரியம் குறையும், அந்த இன்டென்சிட்டி ஆஃப் that அந்த டிசீஸ் குறையும் நமக்கு, அந்த வலியோ வாட் எவர் அது கொடுக்கறது அது குறையும் நமக்கு. அடுத்தது மிச்சம் மிகுதி இருக்கிற அந்த கர்மாவை கூட நம்ம வந்து சேவை மூலமாகவும் அதை நாம் தீர்த்து கொள்ளலாம். இப்படியாகத்தான் நாம் கர்மாவை வந்து அந்த தியானத்தின் மூலம் கர்மாவை கழிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இதுல சொல்ல விரும்புகிறேன் மாஸ்டர்ஸ். இப்போ இந்த பூமியில ஆன்மாக்கள் பிறக்கிறதுன்னு சொன்னா ஆன்மா தைரியமான ஆன்மாக்கள் தான் இந்த பூமியில பிறக்கிறாங்க. இந்த இந்த வாழ்க்கையில இந்த இதுல புக்ல சொல்லியிருக்காங்க, இந்த வாழ்க்கையில எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டம் வருகிறதோ அந்த அளவுக்கு நிறைய லெசன்ஸ் நம்ம கத்துக்கிட்டோம்னு அர்த்தமா. அப்பதான் இந்த வாழ்க்கை பிரயோஜனமாக இருக்குங்கிறாங்க. ஆன்மாவை பொறுத்தவரை நிறைய கஷ்டம் இருந்ததுன்னா நிறைய லெசன்ஸ் இருக்குன்னு அர்த்தம். அந்த லெசன்ஸ் நிறைய இருந்துன்னா தான் இந்த பிறவி எடுத்ததுக்கு பிரயோஜனம். அப்ப நம்ம நம்ம அந்த சில சில மதத்தை சொல்லுவாங்க, கஷ்டப்படுபவர்கள் பாக்கியசாலிகள்னு சொல்லுவாங்க, கிறிஸ்டியானிட்டியில சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்னா. அப்போ கஷ்டப்படுறதுன்னா அது நல்லது, ஏன்னா நம்ம கர்மாவை கழிக்கிறோம், அது மட்டும் இல்லாம பாடங்களையும் கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படியாக இந்த நம்ம இந்த கடந்த ஏழு நாட்கள் ஆறு நாட்களாக இன்றோட ஏழாவது நாள் அந்த ஜோர்டனுடைய கதை, அவருடைய அந்த luminous landscape of the after life என்ற புத்தகத்திலிருந்து நாம் பிறவி என்றால் என்ன, அதாவது நாம் எப்படி பிறக்கிறோம், என்னதுக்காக இந்த பூமியில பிறக்கிறோம், அதுக்கப்புறம் அந்த பூமியை விட்டு இற இறப்புங்கிறது என்பது என்னது, அது ஒரு டிரான்சிஷன் தான், அதை பத்தி நாம் பயப்பட தேவையில்லை. அந்த இறப்பு முடிந்து ஆன்ம உலகத்துக்கு போக போகும்போது என்னென்ன சிக்கல்களை நாம் நேர்கொள்ளலாம், எதிர்கொள்ள வேண்டி வரலாம், அதை நாம் எப்படி ஆஹ் தவிர்ப்பது என்பதை பற்றிலாம் மிகவும் விளக்கமாக பார்த்தோம். ஆன்ம உலகம்னா என்னது, அங்க ஆன்ம உலகத்துல என்ன நடக்கிறது, எப்படி எல்லாரும் இருக்கிறாங்க, என்ன மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறாங்க, அங்க டைம்னா என்னது என்பதெல்லாம் பத்திலாம் மிகவும் விளக்கமாக பார்த்தோம் மாஸ்டர்ஸ். இப்படியாக இந்த தியானம் இதுல இந்த புத்தகத்தின் மூலமாக தெரிகிறது. தியானம் நம்முடைய இந்த இந்த பிரசன்ட் இந்த இந்த வாழ்க்கையில நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறது, ஆரோக்கியமா வாழக்கூடிய ப வசதியை கொடுக்கிறது, நம்ம சந்தோஷமா வாழலாம். ஏனென்றால் நாம் இந்த வாழ்க்கையை நாம் தேர்ந்து கொடுத்தது என்ப தேர்ந்தெடுத்து தான் வந்திருக்கிறோம் என்ற அந்த புரிந்துணர்வு வந்த உடனே நமக்கு நமக்கு அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை வருது, திருப்தியாக வாழலாம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த தியானத்தின் மூலம் நாம் இந்த பிறவியை முடித்து கொண்டு நாம் ஆன்ம உலகத்துக்கு போவதற்கு கூட இந்த தியானம் உதவியாக இருக்கிறது. ஏனென்றால் நமக்கு இந்த இந்த மாதிரி கஷ்டங்கள், அந்த பூமியை விட்டு போறதுக்கு இந்த பூமியில வாழ்ந்த வாழ்க்கை போதுங்கிற திருப்தி வேணும். அப்போ இந்த அந்த போறத தருவாயில நம்ம வந்து டிட்டாச்மெண்ட் வேணும். பற்றற்ற வாழ்க்கையை இங்க வாழ்ந்தா நம்ம இதை ஈஸியா விட்டுட்டு போகலாம். அதுக்கப்புறம் நம்ம மெடிடேஷன் எல்லாம் பண்றதுனால நமக்கு மைண்ட்ஃபுல்னஸ் அதிகரிக்கிறது, ஃபோக்கஸ் பண்ணக்கூடியதா இருக்குது, அன்பின் ஒலி கேட்கறது, அன்பின் குரல் நமக்கு கேட்கறது. அதனால அங்க லேண்டிங் பிளேஸ்ல வரக்கூடிய அந்த அந்த குழப்பங்கள், அந்த உம் சங்கடங்கள் எல்லாவற்றையும் நாம் தவிர்த்து கொண்டு வெகு வெகு இலகுவாக நம்முடைய ஆன்ம குடும்பத்தை சேரலாம். இப்ப தியானத்தினால ஒரு நிறைய பலன்கள் இருக்கிறது என்பதை பத்தி இந்த புத்தகத்தின் மூலமாக நாம் அறிந்து கொண்டோம். அதற்காக அந்த ஜோர்டன் மக்கேக்கு என்னுடைய அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த புத்தகத்தை எழுதிய ஜான் மக்கே, ஜோனுடைய தகப்பனார், அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மறுபடியும் இந்த ஏழு நாட்களாக உங்களோடு இணைந்து இந்த இதை பொறுமையாக கேட்டுக்கொண்ட உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றி. இந்த நேரத்தில் நம்ம எல் பிரபஞ்சத்தில் முழுக்க வியாபித்திருக்கும் அந்த எல்லோருக்கும் பொதுவான இறை சக்தியையும் நன்றி சொல்லிக் கொண்டு, பிதாமக பத்ரிஜி அவர்களையும் நினைவு கூர்ந்து கொண்டு உங்களிடம் எல்லோரிடம் வந்து மிக்க மிக்க நன்றி என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.